ஹாய், ஹலோ, வணக்கம். இப்போ வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகாதேவர் மலைக்கு வந்திருந்தோம். ஸோ வந்து அங்கே வரும்போது ஒரு சித்தர் ஒருத்தர் வந்திருந்தார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேருந்து வந்தார் ஐயா? நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க ஐயா?
அது நம்ம பேசுறாங்க இருங்க.
ஆ வந்து
ஐயா, நான் மகானந்த சித்தர் ஐயா, அவருடைய சீடர் நான்.
ஆ ஆ
நீங்கள் எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க?
ஆ ஐயா, நானும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோயில் பார்க்கலாம், சாமியை பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பார்த்தது.
நீங்கள் வந்து மகானந்த, அதாவது மகாதேவர் மலைக்கு வந்தீங்க.
மகாதேவர் மலைக்கு வந்திருக்கிறோம் நாங்கள்.
அந்த மகாதேவர் மலை ஒரு சித்தர் இருக்கார்.
சரிங்க ஐயா.
அவர் தான் மகானந்த சித்தர்.
ஆ சரிங்க ஐயா.
சரிங்களா?
ஆ
மகாதேவர் மலையில் தான் ஒரு, அது மகாதேவர் மலை.
சரி, அவரை பற்றி ஏதாவது வார்த்தைகள் சொல்லுங்க ஐயா.
அவர் ஒரு சொல்ல ஐயா. மகாதேவர் மலையில பார்த்துட்டீங்களா?
ஆ பார்த்துட்டேன் ஐயா.
இந்தியாவிலேயே உண்டியில் உள்ள கோயில் அது ஒரு தான். ஒரு தான் தன் உழைப்பு, தன் கடமை.
சரிங்க ஐயா. ஆ ஆ சரி.
சரிங்களா ஐயா? அவர் தான் மகானந்த சித்தர்.
ஆ
சித்திரை மாதம் ஒரு நாளைக்கு தான் குளிப்பார், ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவார்.
ஓ சரிங்க ஐயா.
காலையில் 6 லிட்டர் தண்ணி, சாயந்தரம் 6 லிட்டர் தண்ணி.
ஆ ஆ
அரும்பளிக்க மாட்டார். அவர் வந்து திட்டுவார் ஐயா, திட்டி அடிப்பார் ஐயா.
ஆ ஆ
அதுதான் அருள்.
அதுவே ஒரு ஆசீர்வாதம்.
நமசிவாய நமசிவாய நமசிவாய.
ஆ ஆ
அருள் பெரும் தெய்வம் இவர் தான்.
ஆ சரிங்க ஐயா.
ஆனந்த ஜோதி அவர் தான்.
ஆ
வேற என்ன ஐயா வேணும் உங்களுக்கு?
சரிங்க ஐயா. ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்தது. கண்டிப்பாக வந்து பண்ண நீங்கள் எப்போ வந்து பண்ண இங்கே வரீங்க ஐயா நீங்கள்?
ஐயா, நான் வந்து சித்தர் கிடையாது ஐயா, நான் சாதுக்கள்.
சரி சரி.
காசி ஏண்டா, ஏய் ஏண்டா வேணாம் தரண்டா, எனக்கு யார் தர்றது? இங்கே பாருங்க, அதை எடுங்க, அதை எப்படி எடுங்க, எனக்கு யாரா தர்றது?
ஆ சரி சரி
பாருங்க ஐயா, எனக்கு யார் தர்றது?
சரி. ஆ நீங்கள் எப்போ ஆ
நீ எடுத்துட்டு இருங்க ஐயா, அது உங்களோஸ்ல வரணும். ஏன் இந்த எடுத்துட்டு போய் எனக்கு யார் தர்றது? எனக்கு கொஞ்சம் குட்றா, எனக்கு கொஞ்சம் குட்றா ஐயா, அப்படியே வீட்டில் எனக்கு கொஞ்சம் குட்றா.
ஆ
கொடுக்க மாட்டியா? நான் தரேன்.
ம் ம்
அதுதான் இங்கே சேட்டை ஐயா. பசுக்கும் அது சாப்பிடல, சாப்பாடு ஆனதெல்லாம் அவர் தான் ஐயா.
ஆ
மகானந்த சித்தர்னு பெரிய விஷயம் ஐயா.
சரி சரி. நீங்கள் எப்போ, நீங்கள் மாதத்துக்கு ஒரு முறை வரீங்களா? எப்போ வந்துட்டு போகிறீங்க நீங்கள்?
இப்போ நான் சித்தர் ஐயா, காசி போவோம், ராமேஸ்வரம் எங்கன்னா போவோம்.
ஆ சரி சரி
எனக்கு எப்போ விருப்பம் வந்து தரிசனம் கேட்பேன்.
சரி சரிங்க ஐயா.
வேற என்ன ஐயா வேணும்?
உங்களை பார்த்தது ரொம்ப மிக்க நன்றி. அடுத்து வந்து பண்ண சந்திக்கலாங்க ஐயா.
எனக்கு ஒரு தருமன் ஐயா.
சரிங்க ஐயா.
கொடுக்கும் கையில் கோடியாக பெருக வேண்டும். நமச்சிய வாழ்க நாதத்தால் வகை சிவசம்போ மகாதேவ சாம்ப சிவா மகாதேவ இதுதான் சிவசம்போ மகாதேவ சாம்ப.
ஹாய்.
ஒரு ரூபாய் வேணாம்.
ம் ஏன் வேணான்றீங்க காசு?
ஏன் வேணான்னு சொல்லி நினைக்கலாம் ஐயா. நீங்கள் வந்து நாங்கள் சாமியார், எவ்வளோ பாவம் பண்ணியிருப்போம்.
ஆ ஆ ஆ சரி.
அது உங்களுக்கு தர்மம், இது எங்களுக்கு கர்மம்.
ஓகே.
இந்த கர்ம வினை தான் நாங்கள் வந்து கோவிலை தீக்கிறது ஐயா.
சரி சரி.
புரியுதுங்களா ஐயா?
புரியுது புரியுது.
நீங்கள் ஒரு தர்மம், நாங்கள் வந்து கர்மம்.
ஆ ம்
அதாவது உங்கள் கர்மம் வந்து எங்களை மூலம் தீக்கிறீங்க. நீங்கள் பண்ண செயல்லாம் வந்து நாங்கள் யாத்திரை கட்டத்துக்கு கொடுக்குறீங்க.
ஆ ஆ ம் சரி சரி.
அதனால தான் சாமியார் ஐயா. சரிங்களா? சித்தர்னு ஒருத்தர் இருப்பாங்க ஐயா.
ம் ஆ
ஒரு ஜீவ சமாதி ஆயிருக்கும். அந்த இடத்த எங்களுக்கு வந்து நாங்கள் போகணும் ஐயா. எங்களுக்கு காலெல்லாம் கழுவுவோம், பொட்டு வைப்போங்க.
ம் ஆ
அங்கே தான் ஜீவ சமாதி சித்தர்கள்.
ம்
அதுதான் நாங்கள் மற்ற டைமில் வந்து நாங்கள் பிச்சை எடுத்து சங்கு எடுத்து பிச்சை எடுப்போம் ஐயா.
ஆ சரி. உங்களுக்கு குடும்பம்லாம் வந்து பண்ண ஏதாவது இருக்குங்களா?
எல்லாம் இல்லை ஐயா.
குடும்பம்லாம் எதுவும் கிடையாது.
அடிகளார்னா என்ன தெரியுங்களா?
ஆ.
சிவன் அடிகளார். நாங்கள் அடிகளார்.
ஆ, சிவனுடைய அடிகளார் நீங்கள். ஆ,
எங்கள் சேவையோட சேவையே சிவன் சேவை தான்.
நீங்கள் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் இருக்கீங்களா எப்படிங்க ஐயா நீங்கள்?
எனக்கு இப்போ 44 வயசு ஆகுது ஐயா.
சரிங்க ஐயா.
இப்படி தான் இருக்கு ஐயா.
சின்ன வயசுலேருந்தே நீங்கள் இருக்கிறீங்க.
இருக்கு ஐயா, அப்படி தான் இருக்கு.
பிறந்ததெல்லாம் எங்கே நீங்கள் பிறந்திருக்கீங்க?
சொந்த ஊர் இது ஐயா.
ஆ.
சித்தம் வந்து சொல்ல மாட்டான் ஐயா. சிவ பித்தம் சொல்ல மாட்டான் ஐயா.
சரி சரி. ஆ.
ஒரு சிவனில் இதை போட்டு கேட்டு எந்த ஊர்னு கேட்டால் போவோம் வரும் ஐயா.
ஆ, ஓ, சரி சரி.
காசியில் போவோம்.
ஆ.
அப்படியே தூக்கி பார்த்தோன்னா கோமணம் கட்டணும் ஐயா.
சரி.
வெள்ளை துணி படக்கூடாது.
ஆ.
அவன் தான் காசி.
ம்.
எங்களை வந்து 6 நாதாக்கள் 6 பேர் 36 பேர் இருக்கோம் ஐயா. நாங்கள் காசியில் போயிட்டு கங்கையில் குளிச்சோடனே கோமணத்துக்கு இந்த பக்கம் நாகக்கள், இந்த பக்கம் சாதுக்கள், அந்த சாதுக்கள் தான் நாங்கள்.
ஆ. ம்.
காவி உடிஞ்சு காவியும் சாவும் ஒன்று,
ஆ. ஓ, சரி சரி.
காவியும் சாவும் ஒன்று. விபூதி நாங்கள் பூசுவோம்.
ஆ.
எங்களுக்கு மேலே சித்தர் இருக்கு.
ம்.
எங்களுக்கு ஒரு குரு பூஜை நடக்கும் ஐயா.
சரி.
எங்களுக்கு ஒரு புக்கு இருக்கு ஐயா.
ஆ.
அந்த புக்கு மயிலாப்பூரில் தான் கிடைக்கும்.
ஆ.
அந்த குரு பூஜை நாங்கள் போனோம். அப்படி போகும்போது நீங்களும் இது போல் பொதுமக்கள் வருவோம் ஐயா.
ஆ. ம்.
வரும்போது நாங்கள் பிசைஞ்சு
ஆ.
இப்படி எடுக்கணும்.
ஆ. சரி.
அப்படி இருக்கும்போது அன்னதானம், தர்மதானம், அன்னதானம்.
ஆ. ஆ.
நாங்கள் சாப்பிடக்கூடாது.
ம்.
அதான் சிவ பூஜைன்னுவாங்க.
ம். அதுதான்.
அதை பிசைஞ்சு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்பாங்க ஐயா.
ஆ.
நீங்கள் கேளுங்களேன், ஒரு சும்மா ஒரு டெமோ கேளுங்களேன், சும்மா ஒரு கேளுங்களேன்.
ஆ. சரி. ஆ, என்ன என்ன ஐயா இது புரியல.
சிவ பூஜையில் உட்கார்றேன் ஐயா.
ஆ, உக்காருங்க.
உட்காரும்போது உங்களுக்கு என்ன வேணும்? சிவ பூஜையில் நான் உட்காந்துருக்கேன்.
ஆ.
உனக்கு நாங்கள் பிசைஞ்சு எடுத்துட்டோம் ஐயா.
ஆ.
அப்படி எடுக்கிற நிலையில உங்களுக்கு எதுக்காக நீ என்ன பிச்சை எடுக்க நான் கேட்பேன்.
அதான் இதை எதுக்காக எடுக்கிறீங்க அப்படின்றது. ஆ.
நான் சாப்பிட்டுன்னு இருக்கேன், உனக்கு எதுக்காக அந்த சாப்பாடு வேணும் அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன வேணும், வேலை இல்லையா, கல்யாணம் ஆகலையா அப்படின்னு என்ன கேட்கும்போது, ஐயா எனக்கு வேலை இல்லை, கல்யாணம் ஆகலை, சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை.
ஆமாம். ஆ. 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 ஆ.
அதுதான் சிவ பூஜை.
சரிங்க ஐயா.
எங்களுக்கு ஒரு ஜீவன் வந்த புக்கு இருக்கு ஐயா.
ஆ.
அந்த புக்கில் நான் குருபூஜைக்கு போவோம் ஐயா.
ஆ.
அந்த குருபூஜையில் எங்களுக்கு தான் முதல் மரியாதை.
உங்களுக்கு தான் முதல் மரியாதை. ம்.
இப்போ அப்போ வந்து நாங்கள் சாமி ஆகிடுவோம்.
ஆ.
சிவனை கும்பிட்டு சாதுக்கள் யாரும் சாப்பிடக்கூடாது, பொதுமக்களுக்கு சாதுக்கள் கொடுத்தா வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க ஐயா.
ஆ. ஆ.
அந்த நிலையில வந்து ஒரு ஒரு பொம்பளை கல்யாணம் ஆகுது இருக்காது.
ஆ.
இந்த இது சொல்லுவாங்க, நாகதோஷம், புள்ளி தோஷம் இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமாம், நாகதோஷம், செவ்வாய் தோஷம்.
அப்போ வந்து தர்மம் எடுத்துகிட்டு போய் வருவாங்க ஐயா.
ஆ, சர்ப்பதோஷம். ஆ.
அப்போ நாங்கள் பிசைஞ்சு வச்சுட்டு சாதுக்கள் கொடுத்தா வாங்க வேண்டும், ஓம் நம சிவாய நம சிவாய சொல்லிட்டு இப்படி வரும்போது அந்த சாப்பாடு எங்களுக்கு பத்தாது ஐயா.
ஆ. ம். ஆ. ம்.
அள்ளி கொடுப்போம்.
சரி.
அவங்க கண்ணில் வரும் தண்ணி பாருங்க ஐயா.
ஆ.
அங்கே வந்து எங்களை பார்க்கலாம்.
ஆ.
அவர் தான், அதுதான் நாங்கள் சிவன் அடிகளார், சித்தன், சிவ பைத்தியன்.
ஓ, சித்தன். ம். ஆ. நீங்கள் அப்பத்துலேருந்தே பைத்தியமாக இருக்கிறீங்க நீங்கள்.
நான் இல்லை, காவி உடை போட்டு நல்லா அப்படி இருக்கணும்.
ஆ. ஆ.
அப்படியே ஐயா முடிச்சுட்டு வெளியே வரும்போது காலில் பூஜை போட்டு குங்குமம் போட்டு வச்சு இவ்வளோ மாலை போடுவாங்க ஐயா.
ம். ஆ. ஆ.
அப்படி அடிகள் இருக்காங்க
உங்களுக்கு திருமணமெல்லாம் எதுவும் கிடையாது. இந்த சிவனடியார் கீழே இருக்கவங்களுக்கெல்லாம் திருமணம் என்பது கிடையாது.
ஐயா. இருக்குது ஐயா. இதில் திருமணம் ஆனவங்க இருக்காங்க, வாழ்க்கையை வேணாம் விட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆ. துறவி மாதிரி விட்டுட்டவங்களும் இருக்கிறாங்க.
அதாவது வாழ்க்கை எனக்கு 64 மாதிரி இருக்காங்க ஐயா.
ஆ.
அது எங்கே பார்க்கலாம் தெரியுங்களா?
ம்.
ஓம் நம சிவாய. திருநெல்வேலி பக்கத்துல
ஆ.
சங்கர கோயில் ஒரு இருக்கு ஐயா.
ஆ.
அருண சிவனும் ஒன்னா இருப்பார் ஐயா.
ம்.
இந்த பக்கம் சிவன், இந்த பக்கம் அருள் சிவன்.
ஆ.
அப்படிதான் ஒரு போட்டோ ஒரு மயில் வரும் ஐயா.
ஆ.
அங்க போனா அங்க 63 நாயன்மார் இருக்காங்க.
ஆ.
அந்த 63 நாயன்மாரும்
ம்.
தண்ணீர் ஐயா.
தண்ணியா? தண்ணி.
என்ன அந்த 63 நாயன்மாரும் குடும்பத்தோடு இருந்தா அவங்க சித்தராயிருக்காங்க.
ஆ. ஆ.
சித்தராயிருக்காங்க.
ஆ.
அவங்க குடும்ப கணவன் மாதிரி வச்சிருந்தா சித்தராயிருக்காங்க.
ம்.
சரிங்களா? எங்களுக்கு அவங்களுக்கு போதிய நிலைமை இருந்துச்சு.
ம்.
அதனால காடு வனவாசங்களுக்கு போல மழை தான் சித்தராயிருக்காங்க ஐயா.
ம்.
புரியுதா?
ஆன் பண்ணு.
தாத்தாவுக்கு கொடுக்கணும்.
ஆ.
அவங்க யாரு? எதுக்கு நீ ஏன் தர? அதுதான் உதவி.
அவங்க ஆ கோயிலுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்க கொடுக்குறாங்க.
அந்த காலத்துல சித்தர்ல வந்து அடிப்படையா இருந்தாங்க தாய்.
ஆ. ஆ.
கொடுங்க தாய். தாத்தா கொடுக்குவா.
ம்.
அகத்தியர் முனிவர்லாம் அங்க இருந்தாங்க ஐயா.
ம். ஆ, வாங்க வாங்க, நீங்களும் வாங்க.
வாங்க ஐயா, வாங்க
ஆ, வாங்க வாங்க, இருக்கட்டும்.
வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
ம்.
இதனால உருவாக்கப்பட்டது தான் ஐயா சித்தர்கள் மாமுனிவர்கள்.
ஆ.
நாங்கள் எங்களால் வந்து காடு மரம் வெட்டி போச்சு, வத்தி போச்சு, தண்ணி கிடையாது.
ம். ஆ.
அதனால நாங்கள் வெளியே வந்து சம்பாதிக்கிறோம்.
ம். எவ்வளோ நாளாக அந்த கோயில் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
இந்த கோயில் எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 20 வருஷம் பார்த்துட்டு இருக்கேன் ஐயா.
20 வருஷமாக பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ எப்படி வந்து கோயில் வந்து வளர்ந்துருக்குது?
வளர்ந்துருக்கு என்னால் அவரோட அருள்,
ஆ. அருளால் வளர்ந்துருக்கு. ஆ, முதல்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது? இப்போ எப்படி பார்த்து இப்போ எப்படி இருக்குது?
இவரோட சக்தி ஐயா.
ஆ, இவருடைய சக்தி.
அருட்பெருஞ்சோதி கருமன் ஜோதி சொல்லுவாங்க வளரார.
ஆ. ஆ.
அருட்பெருஞ்சோதி கரும வளர சொல்லுவாங்க.
ஆ.
ஓம் நமச்சிவன் திருமலை சொல்லுவாங்க.
ம்.
எனக்கு தெரிஞ்சு சாமி தான் அது, மனித உருவம் சாமி.
ம். மனித ஒரு சாமி. ஓகே. அவருக்கு சக்தியெல்லாம் வந்து பண்ணால் உண்மையிலேயே மக்கள் வந்து இருக்குதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஐயா.
ஆ.
சூரியும் இரவு பகலும் ஒன்று தானே ஐயா.
ஆமாம்.
நீயும் தாய் ஒன்று தானே.
ஆமாம்.
உன் தாய் உண்மைதானே முன்ன பெற்றது.
ஆ.
அப்படிதான் ஐயா இருக்கும்.
ஆ. அப்போ மக்களுக்கு வந்து நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்க? நீங்கள் இங்கே வரவங்களுக்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க வரதுக்கு மக்களுக்கு?
என்னோட சின்ன வேண்டுகோள், பணியான வேண்டுகோள் ஐயா.
ஆ. சரி.
அருள் பலிக்க வேண்டும், நடந்து வரணும் ஐயா.
ஆ.
அவருடைய சுத்தம்.
ஆ.
பணக்காரு காரில் வராங்க, எங்களை மாதிரி இல்லாதப்பட்டவங்க வண்டியில் வராங்க.
சரி. ஆ. ம்.
அவரே இல்லைன்னா அந்த கோயில் என்ன ஆகும்? யார் ஒரு முறை ஒரு சொல் யார் சொல்லுவாங்க இந்த கோயில் ஏன் நடக்குது?
இல்லை. ஆ. ஆ.
அது சிவன் நம சிவன், ஓம் நம சிவ சிவமோ மகாதேவ சாம்ப சிவா.
ம்.
மகாதேவர் இவர் தான்.
ம்.
அண்ணாமலைக்கு ஆட்கொண்ட சிவனும் அவர் தான். ஏதோ ஒரு சிவன் காட்சி அளிக்கிறார்.
ம்.
சரிங்களா ஐயா?
சரி சரி.
மனுஷ பிறப்பில் ஒரு பெரிய தெய்வம்.
ம். அப்போ இந்த கோயிலுக்கு வந்தால் கண்டிப்பாக அவங்க எதை வந்து நினச்சின்னு வராங்களோ அது வந்து நிறைவேறுது.
நிறைய இதுன்னு அவருக்கு கொஞ்ச நேரம் இருக்கணும் ஐயா.
ஆ. ஆ.
திட்டுவார், கோபக்காரர்.
ஆனால் அந்த ஆசீர்வாதம்
கிடைக்கும் பெறுவாயாக.
அடிக்கிற இடத்துல வந்து போனால் அவங்களுக்கு பாசம் இருக்கும்.
ஏதோ கிடைக்குது. அவர் சொல்ல யார் 4 பேர் சொல்லி தான் நான் சொல்கிறேன்.
ஆ ஆ அதான் அதான் அதான். ம்.
கோவம் என்பது குணம் என்பது ஒன்றுதான்.
ஆ.
நமச்சிவாயா நமச்சிவாயா. வேற என்ன வேண்டும்?
சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த கோயிலுக்கு வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவங்களாம் வந்து இல்லை, உங்கள் சார்பில் வந்து என்ன சொல்கிறீங்க?
அவர் சொல்கிறது தான் ஐயா.
எல்லாம் வந்து பணம் வாங்க.
எல்லாம் வராங்க போகிறாங்க ஐயா.
ஆ.
எல்லாம் என்ன பாருங்க, திருப்தி இருந்தா தான் இந்த கோயிலுக்கு வராங்க. அப்படி இல்லை ஏன் ஐயா வர போகிறாங்க?
ம். சரி சரி. சந்தோஷம் இருக்கிறதுனால அவங்க வராங்க. எல்லோரும் வந்து பண்ண வேண்டுதலாம் நிறைவேறுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து எல்லோரும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க. எல்லோரும் வரணும், எல்லாம் வேண்டிக்கணும், எல்லாம் நல்லபடியாக வந்து போனால் வந்தால் அங்கே கண்டிப்பாக நிறைவேறுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
கோயில் என்பது ஒன்று, குளம் என்பது ஒன்று.
ஆ. ம்.
கோயில் தெய்வம்.
தெய்வம். சரி.
இங்கே வந்து குறை இருக்கிறதுன்னு குறை இருக்கும்போது வந்து நிறைவே போது திருப்பி 4 பேர் வராங்க ஐயா.
ஆ ஆ ஆமாம்.
அதுதான் தெய்வம் ஐயா.
ஆ.
நமச்சிவாயா நமச்சிவா ஓ நமச்சிவா சிவசம்போ மகாதேவா சாம்ப சிவா மகாதேவர் இவர் தான்.
ம்.
தென்னாருடைய சிவனே தென்னாருடைய சிவனே.
ம். நீங்கள் ஒரு சிவனுடைய சிவனடியாரா நீங்கள்?
சித்தர் ஐயா.
சித்தர்.
அதாவது நான் சித்தர் தான் சித்தர்னு சொல்ல முடியும்.
ஆ.
சிவ பைத்தியம்னா
ஆ ஸோ பைத்தம். ஸோ அதே மாதிரி வந்து நீங்கள் சிவன் அடிகளாரா நீங்கள்?
சிவன் அடிக்கல. இன்னைக்கு எந்த கோயில், நாளைக்கு எந்த கோயிலோ, எத்தனையோ கோயில் இருக்கு ஐயா.
ஆ. ம். ஆ.
நடந்து போவோம், காசி போவோம், ராமேஸ்வரம் எங்கே போவோம். எங்களோட வேலை அதானே ஐயா.
ஆமாம் ஆமாம்.
சிவனோட வேலை அதானே ஐயா.
ஆ.
சிவபோக்கு சித்தபோக்கு ஐயா. என்ன ஐயா?
சரி சரி சரி. ம்.
நம சிவாயா நம சிவாயா.
ம்.
உங்களுக்கு என்ன வேணும் ஐயா?
இப்போ எங்களுக்கு வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்திருக்கோம்.
இதை பிடிங்க ஐயா, நான் தரேன்
ஆ கோயிலுக்கு வந்துருக்குறோம்.
ஐயாவை நான் பார்க்கணும்.
இப்போ சிவனடியார் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்காரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிவனுடைய பக்தர். இவர் 20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்காராம்.
ஓம் நமச்சிவாய சிவசம்போ மகாதேவா சாம்ப சிவா சதாசிவா நம சிவா ஐயா.
இவர் வந்துட்டு இருக்காராம். ம்.
இவரும் கொடுக்கல யாரும் கொடுக்கல, எனக்கு என்ன கொடுக்குதோ தோணுச்சு கொடுத்த ஐயா.
ம். ம்.
இதுதான் என் வேலை ஐயா. ஓம் நம சிவ.
நன்றி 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 நன்றி. இவரை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. இவர் வந்து 20 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்துருக்கிறாராம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வாங்க. யார் யார் பார்க்குறீங்களோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்க மறக்காமல். அப்படி வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் நிறைவேறுது அப்படின்றது இவர் சொல்லி மட்டும் இல்லை, மக்கள் ஐதீகம் கண்டிப்பாக இருக்குது.
ஐதீகம்
எல்லாரும் வரவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறாங்க. ஸோ வந்து நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மகாதேவர் மலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாங்க, வந்து தரிசனம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிவிட்டு நீங்கள் போங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு கோவிலுன்னா இந்த கோயில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்களும் வந்துட்டு இப்போ இன்றைக்கி வந்து இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர்னு நம்ம சொல்கிறத விட இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவனடியுடைய தீவிர பக்தர். இவர் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திருமணமாகாத இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிவனடிகளால் இவரை உருவாக்கப்பட்டு இவர் வந்து பண்ண இன்றைக்கி வரைக்கும் 20 வருஷத்துக்கு மேலே வந்து போனால் பக்தியாக வந்து பண்ணி இருக்கிறாரு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இவரை வந்து சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் வந்து பணம் மறக்காமல் நம்முடைய சேனலை வந்து பணம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஐயா.
சப்ஸ்கிரைப்.
இன்னொரு விஷயம் பணிவான வேண்டுகோள் ஐயா.
ம். சொல்லுங்கள். ஆ.
ஐயா திருவண்ணாமலை 3000 ஞாபகம் இருக்கும்.
சரிங்க.
இதில் ஒரு கேட்க வேண்டிய வேலை ஐயா, சொல்ல வேண்டிய காரணம் ஒரு கட்டாயம் வந்துச்சு.
ஆ. ம்.
சொல்லுங்க, நான் சொன்னால் நீங்கள் ஒத்துக்கிறீங்களா?
ஆ சொல்லுங்கள்.
இந்த சமையல் வேலை செய்யலாம் சாமியார் வேஷம் போடுறாங்க ஐயா.
ஆ.
இந்த மஞ்சள் பை போட்டு எல்லாம் போடுறாங்க ஐயா.
ம்.
இந்த மாலைக்கே மரியாதை இல்லை ஐயா.
ஆ.
அது யாரும் முதல்ல இருக்கட்டும் மோடிக்கிட்டு இருக்கணும், யாரும் கேட்க மாட்றாங்க.
சரி சரி.
சாமியார் என்பது என்ன?
அது தெரியல. எல்லா சாமியும் வருத்தவங்களாம் வராங்க ஐயா.
அதாவது உண்மையான சாமியார் வந்து பார்த்தோன்னா எல்லாரும் மரியாதை தரணும் அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையான சாமியார்.
சரிங்க, இலை வந்து வரான் ஐயா.
ஆ
ஒரு குரு பூஜை அப்படின்னாங்க இலை வந்து வரான்.
ஆ
இலை வந்து வராங்க. அப்போ நாளைக்கு என்ன பண்ணோம், குரு பூஜைக்கு வரான் ஐயா.
ஆ ஆ
வந்துட்டு ஒரு செயின் தர்றோம். அப்படி நடக்குது ஐயா. அதுக்கு என்ன ஐயா முறை?
ஆ அதுக்கு கண்டிப்பாக வந்து போனால் உங்களுடைய கோரிக்கை வந்து கண்டிப்பாக நிறைவேறும்.
எனக்கு என்ன செய்யுங்க ஐயா? நிறைவேற்றப்படுமா
கண்டிப்பாக வந்து போனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஸோ வந்து இவரு வந்து போனால் அதாவது ஒரு சாமியார் வந்து போனால் யார் யார் வந்து உண்மையான சாமியார் அல்லது வந்து போலி சாமியார் அதை வந்து போனால் அது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு.
அப்படின்னு ஒரு அது நிரந்தரம் இல்லை
ஸோ வந்து போனால் அது ஒரு பக்கம் தப்பு ஒன்றும் கிடையாது நீங்கள் வந்து கேட்டதுனால.
ஐயா. இது நான் கேட்க தப்பு ஐயா.
ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய கோரிக்கையும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றப்படணும்னு சொல்லிட்டு அவர் கோரிக்கை வச்சிருக்காரு.
நிறைவேற்றப்பட வேண்டியது.
அது ஒரு விதத்தில் நல்லது தான். ஸோ வந்து இன்னைக்கு இவரை வந்து போனால் சந்திச்சதுல மிக்க மகிழ்ச்சி. நம்ம வந்து போனால் அடுத்த ஒரு வீடியோவில் வந்து போனால் அடுத்த ஒரு நபரை வந்து போனால் சந்திப்போம். அதற்கு முன்னாடி யாராவது நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக்கொள்ளுங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.
Om நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம நல்லதே நடக்கும் ஐயா.
ஆ சரிங்க ஐயா.
என்னோட மடம் இருக்கு ஐயா. திண்டுக்கல் பக்கத்தில் கொஞ்சம் மடல என்னோட சொந்த மடம் இருக்கு.
ஆ
நான் 50 பேர் சாப்பாடு போட்டிருக்கேன் ஐயா.
நல்லது நல்லது.
அங்கே வாங்க ஐயா.
ஆ
திண்டுக்கல் பக்கத்தில் வெள்ளை பிள்ளையார் கோயில்னு ஒன்று இருக்கு ஐயா.
ம்.
24 வருஷமா ஒரு குரு எனக்கு குரு இருந்தார். திண்டுக்கல் பக்கத்தில் வெள்ளை பிள்ளையார் கோயில்.
உங்கள் பேர் இருக்குங்களா?
என் பேர் இருக்கு
என்ன பேர் உங்கள் பேர்?
ஸ்ரீ லால பூமி பாதங்கள் அடிக்கல.
ஸ்ரீ லால பூமி பாதைகளால் அடிகளால். ஓ, நீங்கள் காமிங்க அந்த அடிகளால், அதை காமிங்க. அது ஆ
இது வந்து என்னை பார்க்கணும் அப்படின்னா திண்டுக்கல் பக்கத்தில் வெள்ளை பிள்ளையார் கோயில் இருக்கு ஐயா.
ஆ அதை காமிச்சிருங்க. ஆ ஆ காமிச்சிருங்க இப்படி. ஆ
திண்டுக்கல் பக்கத்தில் வெள்ளை பிள்ளையார் கோயில் ஐயா.
ஆ
அங்கே வந்து பாருங்க ஐயா.
ம் சரி.
நம சிவாய. வேற என்ன ஐயா வேணும்
அப்போ போதுங்க ஐயா. உங்களை வந்து சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி.
ஐயா?
ஆ
என்ன போதும் இல்லை ஐயா. இங்கே வந்து சந்தோஷமா உழைப்பால் உயர்ந்த இடம் ஐயா.
சந்தோஷம் சந்தோஷம். இவர் வந்து போன சிவனடியார்களை வந்து சந்தித்ததில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்த ஒரு வீடியோவில் வந்து போனால் வேறு ஒரு நபரை வந்து போனால் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நம சிவாய.
ம்.